கார்த்திகை தினத்தில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது பல நன்மைகளை தரும் என இந்து மத நம்பிக்கை. இந்த விரதம் பக்தர்களின் வாழ்வில் நேர்மறையான மாற்றங்களை ஏற்படுத்தி அவர்களுக்கு ஆன்மீக முன்னேற்றத்தை தரும் என்று நம்பப்படுகிறது. கார்த்திகை விரதத்தின் முக்கிய பலன்கள். முருகனின் அருள். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கான மிகச் சிறந்த வழி. பாவங்கள் நீங்கும். விரதம் இருப்பதன் மூலம் பாவங்கள் நீங்கி புண்ணியம் பெருகும். உடல் நலம். உடல் நலம் மேம்பட்டு நோய்கள் நீங்கும். மன அமைதி. மனம் அமைதியாகி மனக்கவலைகள் நீங்கும். காரிய சித்தி. செய்யும் காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். குடும்ப ஒற்றுமை. குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். பொருள் செல்வம். பொருள் செல்வம் பெருகும். விருப்பங்கள் நிறைவேறும். விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். தொடர்ந்து பன்னிரண்டு ஆண்டுகள் கார்த்திகை விரதம் இருப்பதால் கிடைக்கும் கூடுதல் பலன்கள். முக்தி. முக்தி நிலையை அடையலாம். மரண பயம் நீங்கும். மரண பயம் நீங்கி மனம் தைரியமாக இருக்கும். முருகனை நேரில் தரிசிப்பது. முருகப்பெருமானை நேரில் தரிசிக்கும் பேறு கிடைக்கும்.